மதிய வணக்கம். உங்களில் ஒருவன் நான். இன்றைய தலைப்பு பேசுவது மகளிர் சம்பந்தமாக. திராவிட கன்னட முன்னேற்றக் கழகம் திருமதி கலி கனிமொழியை மாணவரணி மகளிர் அணி செயலராக நியமித்துள்ளார்கள். ஞானசேகரன் அண்ணா யூனிவர்சிட்டி ப்ராப்ளத்தில் அப்போது கனிமொழி ஏன் வாயை திறக்கவில்லை? அதே போல் ஏகப்பட்ட செக்ஷுவல் அர அசால்ட்டில் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒன் பாயிண்ட் ஒன் கேசஸ் வந்து நடந்திருக்கு பர் ஒன் லேக்குக்கு as per the population of Tamil Nadu. Compared to national average பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் செவன். அப்போ இந்த அளவுக்கு வந்து சார்ஜ் ஷீட் அதிகமாக இந்தியாவில் கேஸ் ஃபைல் ஆனது தமிழ்நாடு மட்டும்தான். பார்த்தீங்கன்னா அகேன்ஸ்ட் ஆஃப் விமன் அண்ட் சில்ட்ரனுக்கும் இவர் டிஎம்கே கவர்மெண்ட்டில் மிகப்பெரிய ஹராஸ்மெண்ட்டு நடந்திருக்கு விமன் அண்ட் கிரைம் சில்ட்ரன். பார்த்தீங்கன்னா நைன்டி சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் அதிகமாக இந்தியாவில் தமிழ்நாடு ஸ்டேட் மட்டும்தான். இதில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேஷ்னல் லெவல்னால் தமிழ்நாடு மட்டுமே இதில் ninety point six percentage. So கொலை கொள்ளை அப்பார்ட் ஃப்ரம் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் ப்ராப்ளம், வயதான முதற்கொண்டு வீட்டை விட்டு வெளியே போக முடியல. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸில் ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் தமிழ்நாட்டில் விமன் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, வீட்டுக்கு வர முடியல. இதை போல் ஏகப்பட்ட அண்டு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறது. இதுக்கெல்லாம் குரல் கொடுக்காத கனிமொழி இப்போ சேலத்திலே கோயம்புத்தூர்லேயே ஒரு மீட்டிங் வச்சாங்க. இப்போ திரும்ப வந்து தஞ்சாவூரில் மீட்டிங் வைக்க போகிறாங்களாம் மகளிர் கூட்டங்கள். இந்த கூட்டங்கள்லாம் எதுக்குன்னா ஒரு பொய் சொல்லி ஓட்டு ஓட்டுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியல்வதற்காக ஒரு நாடகத்தை நடத்துகின்றார்கள். இதெல்லாம் மக்களை நீங்கள் நம்ப வேண்டாம். ஒரு மிகப்பெரிய லா அண்ட் ஆர்டர் ஃபெயிலுன்னு சொன்னால் அது டிஎம்கே கவர்மெண்ட்டு தான், வேறு எந்த கவர்மெண்ட்டுமே கிடையாது. லா அண்ட் ஆர்டர் ஃபெயிலுன்னா இந்தியாவிலே த ஒஸ்ட்டு கவர்மெண்ட்டு. இவங்க என்ன கம்பேரிட்டிவ் பண்ணுறான்னா மற்ற ஸ்டேட்டு கம்பேரிட்டிவ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் முன்ன இருந்த கவர்மெண்ட்டில் எப்படி இருந்தது, நாம் இருக்கும்போது எப்படி இருக்குது, ஏன் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு அதை தான் பார்க்கணும், அதை தான் கண்ட்ரோல் பண்ணணும். அடுத்த ஸ்டேட்டை நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க, இது உங்களுக்கு நல்லதில்லை. அதே வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெண்கள் வந்து டிஎம்கேவுக்கு ஆதரவு கிடையாது. ஏதோ ஆயிரம் ரூபா பணம் கொடுத்துட்டோம், ரெண்டு வருஷம் கழிச்சு கொடுத்துட்டோம், எல்லோரும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு டிஎம்ஏ நம்பியிருக்கிறாங்க. இது அதுக்கும் அவங்களுக்கு எல்லாருக்குமே ஃபெயிலியர் தான். அடுத்த எலெக்ஷன் வந்து ஏடிஎம்கேல தான் வின் பண்ணி ஏடிஎம்கே தான் அரசாட்சி அமைக்க போகுது. இதுதான் முக்கியமான பதிவு.